திருடுறவங்களா எப்படி பெரிய ஆளா இருக்கிறாங்க?
திருடுறவங்க எப்படி பெரிய ஆளா இருக்காங்கன்னா, ஏற்கனவே சொன்னோம் பார்த்தியா, அரசியல்ன்றது சேவைக்காக வர வேண்டியது. ஆனால் அந்த அரசியல்வாதிங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஏதோ ஒரு பொய்யை சொல்லி மக்கள் மத்தியில் ஓட்டை வாங்கி ஜெயிச்சு மக்களுக்கு செய்ய வேண்டிய நலத்திட்டங்கள் வருது பார்த்தியா, அந்த நலத்திட்டத்துக்குன்னு ஒரு தொகை ஒதுக்குவாங்க.
ம். ம்.
இந்த தொகை இந்த விஷயத்த பண்ணணும், ஒரு ரோடு போடணுமா ஒரு ஆயிரம் கோடி, ஒரு பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்கணுமா அதுக்கு ஒரு ஆயிரம் கோடின்னு ஒதுக்குவாங்கல்ல.
ம்.
அந்த பணத்தில் ஆயிரம் கோடிக்கு பள்ளிக்கூடம் கட்டுறதுல, ஆயிரம் கோடிக்கு ரோடு போடுறதுல ஒரு நூற்றம்பது கோடி இரநூத்தம்பது கோடிக்கு இந்த திட்டங்களை செஞ்சுட்டு மிச்சம் இருக்கிற பணத்தெல்லாம் ஏதோ ஒரு பொய் கணக்கு எழுதி அவங்க எடுத்து அனுபவிக்கிறாங்க.
ஆ.
அவங்க அரசியல்வாதின்ற போர்வையில் இருக்காங்க.
ம்.
அரசியல்வாதின்ற போர்வையில திருடுறதுனால அவங்கள திருடுறன்னு நம்ம பார்க்க முடியறதில்ல.
ம்.
அவங்க கொஞ்சம் அந்தஸ்து உள்ளவங்களா, சமுதாயத்துல பெரிய ஆளுங்களா நடந்துக்கிறாங்க.
ம்.
மக்களும் நம்ம கண்ணை மூடிட்டு அவங்கள ஆதரிக்க ஆரம்பிச்சிடறோம்.
ம்.
அதெல்லாம் சரி செய்யறதுக்காக தான் அண்ணாமலை அங்கிள் மாதிரி நிறைய முயற்சிகள் நடந்துட்டு இருக்கு. பாஜக அதுக்குன்னு உருவாகி இருக்கு.
ம்.
பல்வேறு நலத்திட்டங்களை நேரடியாக மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தணும்னு நினைக்கிறாங்க. யாரும் இந்த மாதிரி அரசியல்வாதிங்க திருடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. புரியுதா? அவங்க ஏன் திருடரா இருந்து பெரிய ஆளா இருக்காங்கன்னா, இந்த மாதிரி ஒரு கண்டுபிடிக்க முடியாத மாதிரி திருடி வச்சுன்னு இருக்கிறதுனால அவங்க பெரிய ஆளா சமுதாயத்துல இருக்காங்க.
ம்.
இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, அண்ணாமலை அங்கிள் மாதிரி ஒரு நேர்மையானவர், திறமையானவர், தைரியமானவர் இருந்தாருன்னா எந்த மாதிரியான ஊழல் செய்கிறவங்களையும் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒரு சாதாரண மக்கள் வந்து இந்த ஊழல், இந்த அரசியல்வாதிங்க செய்கிற திருட்டு இதெல்லாம் கண்டுபிடிச்சி அவங்கள கேட்கக்கூட முடியாத சூழ்நிலையில் இருக்குது.
ம்.
ஏன்னா அவங்க எல்லா அதிகாரத்தையும் அவங்களே வச்சிருக்காங்க. புரியுதா? அதனால எந்த மாதிரியான தலைவர்கள் இருந்தால் நடக்குன்றதுக்கு உதாரணம் தான் இது. அண்ணாமலை அங்கிள் மாதிரி ஒரு தலைவர் இருக்கிறதுனால என்ன பண்றாரு, இப்போ இவ்வளோ விஷயங்களை கேள்வி கேட்டு அதெல்லாம் அதுக்கு உண்டான தகவல்கள்லாம் சேகரித்து அதை முறையாக கோர்ட்டில் கொண்டு போய் கொடுத்து, கோர்ட்டு வழியாக, கோர்ட்டு தான் நம்ம நாட்டில் உச்சபட்ச ஒரு தீர்ப்பு வழங்கக்கூடிய இடம்.
ம்.
அது வந்து ஒரு ஜனநாயக நாட்டில் மிக அவசியமான ஒன்று. அதனால இது ஏதோ அதிகாரம் இருக்குது, நம்ம வந்த உடனே அதிகாரத்தை பயன்படுத்தி எல்லாத்தையும் காலி பண்ணிடணுன்ற மாதிரியான யோசனை கிடையாது. ஒரு ஜனநாயகவாதி எல்லாமே ஏற்கனவே வகுக்கப்பட்ட சட்டங்கள் அடிப்படையில் அவசரப்படாமல் அதுக்குண்டான நேரத்தை எடுத்து சரியான விஷயத்த பண்ணணும்னு நினச்சி பண்ணுறாரு பார்த்தியா? இந்த மாதிரியான தலைவர்கள் வரும்போது தான் நம்ம அடுத்த தலைமுறை, உங்களோட தலைமுறையெல்லாம் சிறப்பான ஒரு வல்லரசு நாட்டில் வாழறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை இருக்கும். நம்ம வெளிநாடுகள்லாம் சில நாடெல்லாம் பிரம்மாண்டமாக பார்ப்போம்ல, நம்ம ஊர்ல இருந்து நிறைய பேர் சிங்கப்பூர் போயிருப்பாங்க. அந்த சிங்கப்பூர்லாம் அழகா இருக்கும், சுத்தமாக இருக்கும், எல்லாருக்கும் சமமான கல்வி கிடைக்கும், சமமான மருத்துவ வசதி கிடைக்கும், எல்லாருமே ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் பார்ப்பாங்க.
ம்.
இந்த மாதிரிலாம் பார்க்குறதா நம்ம கேள்விப்படுறோம்ல. அதெல்லாம் நடக்கணும்னா ஒரு நேர்மையான, நல்ல திறமையான, தைரியமான, எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடிய தேசப்பற்றுள்ள
அரசியல்வாதிகள்.
அரசியல்வாதிகள் உருவாகணும்.
ம்.
அப்படி உருவாகினாங்கன்னா தான் நமக்கு எல்லாம் அந்த மாதிரி இப்போ நம்ம தேவைன்னு நிறைய விஷயங்கள் ஆசைப்படுறோம்ல, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு நேர் வழியில் நல்ல வழியில் கிடைக்கும்.
ம்.
சரியா? அதுக்காக தான் அண்ணாமலை மாதிரியான தலைவர்கள் ரொம்ப முயற்சி எடுத்து இந்த மாதிரியான விஷயங்களை சரி செய்யணும்னு செஞ்சுன்னு இருக்காங்க. அதுக்கு நம்மள மாதிரி இருக்கிறவங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணோம்னா நல்ல விஷயங்கள் யாருக்கு நடக்கும்? நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். புரியுதா?
ம்.
நமக்கு நல்லது நடக்கணும்னா நல்லது செய்ய நினைக்கிறவங்களுக்கு உதவி பண்ணணும்.
ம்.
சரியா? அப்பதான் ஊழல் பெரிச்சாளிகள்லாம் கூண்டோட அழிக்க முடியும்.
ம். ம்.
அழிக்கிறதுன்னா அவங்க ஊழல் பண்ணாம தடுக்க முடியும்.
ம்.
புரியுதா?
ம்.
அதெல்லாம் தடுத்தாதான் நம்ம நம்ம அடுத்த தலைமுறை சிறப்பான வாழ்க்கையை சிறப்பான நாட்டில் வாழ முடியும். புரியுதா?
ம்.